Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு குழந்தைகள் தினம். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் இனிய குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மாறிட்டாரு, மேஷத்துக்கு வந்தாச்சு. ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில இருக்கிறதுனால நல்ல, அதாவது சந்திரனும் சூரியனும் பௌர்ணமி திதி யோகத்தில் அமைந்திருக்கிறது. ஸோ நாளைக்கு பௌர்ணமி இல்லையா, ஐப்பசி பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். இன்னைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த மேஷராசி நேயர்கள் இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால நம்ம முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய நம்ம போயிட்டு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இந்த திருமண தடை இருக்கிறவங்க, திருமணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களும் இன்றைய நாளில் குருவாரத்தில் இந்த சந்திரனும் ராசியில இருக்கிறதுல முருகனுக்கு வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 12ல இருக்கிறதுனால விரயங்கள் காத்திருக்கிறது. இதை சுப விரயமாக நம்ம மாத்திக்கலாம். ஸோ கோயில் அன்னதானம் பண்றதோ இல்லை ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நம்ம எடுத்து செய்யறதையோ இன்றைய நாளில் நம்ம செய்வது நல்லது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். குடும்பத்தில் வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளும் எடுக்கலாம். இன்னைக்கு நண்பர்களை சந்தித்து முக்கியமான விஷயங்கள் பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குருவாரமான இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது ரிஷபராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். சந்திரன் வந்து லாபத்தில் இருந்தாலும் கூட குரு 12ல இருக்கிறதுனால இன்றைய நாளில் உங்களுக்கு சுப விரயங்கள் உண்டு. கோவில்ல வந்து ஏதாவது ஒரு அபிஷேகமோ அர்ச்சனைகளோ இல்லை அன்னதானங்களோ செய்யலாம். இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிவன் ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வதும் மிகவும் சிறப்பு. ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஆலயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் சென்று அரிசி தானம் கொடுத்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக தோஷங்கள் விலகும். சந்திரனினால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களும் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருப்பதனால் அலைச்சல்கள் உண்டு. குடும்பக்காரக்கனான சூரிய பகவான் நீச்சம் பெற்றிருப்பதும் சந்திரன் 10ஆம் இடத்தில் மறைவில் இருப்பதும் கடகராசி நேயர்களுக்கு மனதில் குழப்பங்கள் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு பிரச்சனைகளோ தொல்லைகளோ இல்லை. இன்று நீங்கள் குருவாரத்தில் முருகப்பெருமானினுடைய வழிபாடுகளும் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. இன்று நீண்ட தூர பயணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் ஒத்தி வைக்கலாம். குருவாரமான இன்று நவகிரகத்தில் குருவுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது சிம்மராசி அன்பர்கள். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் கேது பகவான் உங்களினுடைய ராசியில் இருப்பது மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். குருவாரமான இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து மற்றும் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது கன்னிராசி நேயர்களுக்கு கிரக தோஷங்களை தீர்க்கும். துலாம் ராசி நேயர்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று லாபத்தை தரும். இன்றைய நாளில் பௌர்ணமி திதி யோகத்துடன் அமைந்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மனதில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். அலுவலக ரீதியாக புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலகத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், பல பிரச்சனைகள் தீர இன்று வழிவகுக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். குருவாரமான இன்றைய நாளில் நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. பைரவர் ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவது மற்றும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் தட்டி போனவர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று உங்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். முருகன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலய வழிபாடும் சிறந்தது. குன்றில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று வணங்கினால் இன்று உங்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பதும் சிறப்பு. இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் மன நிறைவும் நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அரிசி தானம் செய்யலாம் சிவன் ஆலயத்தில்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். வண்டி வாகன யோகங்கள், புதிய வண்டி வாங்குவது, வீடு வாங்குவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவு உண்டு. குழந்தைகளிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகளினுடைய பிரச்சனைகளால் மனக்கவலைகள் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் வரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. மீனராசி நேயர்கள். இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். ராசியில் ராகு பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் மீனராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் தீரும். வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்களில் வந்த தடை மாறி இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப ஒற்றுமைக்காக இன்றைய நாளில் நீங்கள் மனம் சஞ்சலம் அடைய வேண்டாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று குருவாரத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்வது சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நாளை ஐப்பசி பௌர்ணமி தினம். இந்நாளில் நாம் செய்ய வேண்டிய தானங்கள் மற்றும் பரிகாரங்கள் என்ன?
இந்த ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப விசேஷம். என்னன்னா, சூரியன் துலாத்துல நீச்சம் பெற்றிருக்கிறார். எல்லா சிவன் கோயில்லையுமே பாத்தீங்கன்னா அன்னாபிஷேகம் நடக்கும். ஸோ நமக்கு படியளக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நாம அவருக்கு அன்றைய நாளில் அன்னாபிஷேகம் செய்கிறோம். ஸோ ரொம்ப இந்த உலகம் செழிப்பாக இருக்கணும், எங்கேயுமே நமக்கு சாப்பாட்டுக்கு தடை இருக்கக்கூடாது. எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்துல நமக்கும் ஒரு சின்ன பங்கு இருக்கலாம் இல்லையா? அதனால அரிசி தானம் பண்ணலாம். அன்னாபிஷேகம் நடக்கிற இடத்துல சிவபெருமானை சென்று வணங்கி நம்ம அந்த கற்பூர ஆரத்தியை சேவிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது நம்மளுடைய பாவங்கள் தீரும். இந்த சாப்பாடு அப்படிங்கிறது மனிதன் உயிரோட இருக்கும் பொழுதும் தேவைதான், இறந்த பிறகும் நமக்கு தேவைதான் இல்லையா? எத்தனை குடும்பங்கள்ல இறந்த பிறகு அந்த ஆத்மாக்களுக்கு அவங்க தண்ணியும் இதுவும் கொடுக்குறாங்க. நிறைய வீடுகள்ல பண்றதே கிடையாது. அதனால நம்ம சிவனை வழிபாடு செய்யும் பொழுது, நான் இறந்த பிறகும் என்னுடைய ஆத்மா அலையாமல் இருக்கணும், இந்த ஆத்மாக்கு எங்கேயாவது யாராவது ஒருத்தர் அந்த தண்ணியோ அந்த எள்ளையோ நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனைகள்ல கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதனால நம்ம கையால ஒரு 2 பேருக்கு நாளைக்கு அன்னதானமும் செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.